ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கிரகணம் வந்துட்டா என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ராத்திரி வந்து கிரகணம் வந்து பிடிக்குது. அதனால் கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கு மேலே வந்து பிடிக்குது. இதனால் என்ன செய்யலாம்? இப்போ வந்து ராத்திரி நேரத்தில் நான் தூங்க தான் போகிறேன், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. சந்திர கிரகணம் தான். இப்போ தூங்குற நேரத்தில் வந்து தூங்கி எழுந்த உடனே முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த கா பல் தேய்ச்சிட்டு காப்பி குடிப்பாங்க. நீங்கள் அப்படி செய்யாதீங்க. வந்து காலையில் எழுந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து குளிக்க போயிருங்க. தலைக்கு நல்லா ஃபுல்லாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் கொஞ்சம் பெருக்கி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேராக ஃபஸ்ட்டு வந்து வீடு பெருக்கி தொடச்சிட்டு நீங்கள் வந்து குளிக்க போயிருங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காஃபி போடுங்க. எப்போவுமே இந்த காலையில் எழுந்தோடனே பல் தேய்ச்சிட்டு காஃபி குடிப்பீங்க. ஆனால் நாளைக்கு மட்டும் அப்படியே வந்து சென்னாதீங்க. காலையில் எழுந்த உடனே ஃபுல்லாகவே வீடெல்லாம் நல்லா பெருக்கி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு காஃபி போடுங்க. அதுதான், வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா சந்திர கிரகணம் அப்படின்னால இரவு நேரத்தில் வந்ததுனால அந்த நேரத்தில் எதுவுமே நீங்கள் சாப்பிட, எதனால் அப்படி சாப்பிடக்கூடாது, என்ன காரணம் அப்படின்னா அதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக சந்திரகிரகணமாக அதாவது சூரிய கிரகணம் மேலேருந்து வந்து பார்த்தா நிறைய கதிர்வீச்சுகள் வந்து கீழே கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொட்டும் போது நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சாப்பாட்லேயும் வந்து கொட்டும். அப்போ வந்து சாப்பிட்ற சாப்பாடை நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து நிறைய நோய் நொடிகள்லாம் வரும். அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வந்து சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, அப்படி கிரகணம் அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே மீறி நம்ம சாப்பிடும்போது கதிர்வீச்சு உள்ள போது அப்போ வந்து நோய் நொடி வரும் அப்படின்னு வந்து பொதுவாக வந்து சொல்கிறாங்க. மருத்துவர் ரீதியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்மீக மத அறிவியல் முறையை வந்து பார்க்கும்போதும் அப்படி தான் வந்து சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து சா கண்டிப்பாக வந்து அப்படியே வந்து சாப்பிடாதீங்க. அதனால் நீங்கள் வந்து எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் வந்து கிடையாது. பொதுவாக கதிர்வீச்சுகள் வந்து கொட்டும். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அந்த காலத்தில் வந்து வீடுகள் வந்து குடிசை வீடாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கதிர்வீச்சு வீட்டுக்குள்ளே வந்து கொட்டும். அதனால தான் வீடு பெருக்கி துடைக்கிறாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்பார்ட்மெண்ட்டு அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து நாலாவது மாடியில் இருக்கீங்க, அப்போ மேலே உங்களுக்கு மேலே நிறைய வீடுகள் இருக்கும், சைடில் வீடு இருக்கும், அந்த சைடு இருக்கும், எதிர்க்க வந்து சைடு இருக்கும். இருந்தாலும் பால்கனி அப்படிங்கும்போது நம்ம திறந்துருக்கும்போது இப்போ ராத்திரி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாசக்கதவு பால்கனி எல்லாமே நீங்கள் சாத்தி வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்தா ராத்திரி நேரத்தில் பூச்சி வெட்ட வரும்னு எல்லாருமே வந்து சாத்தி வச்சுருங்க. அதனால் ராத்திரி எப்போவுமே வந்து சாத்தி வச்சுருங்க. இப்போ சில பேர் வந்து பால்கனி இதெல்லாம் திறந்துருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அதுவுடைய வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே கதிர்வீச்சுகள் வந்து வரும். வேறு ஒன்றும் கிடையாது. கதிர்வீச்சுகள் எப்படியாவது ஏதாவது ஒரு நுழையில் வந்து இப்போ நம்ம ஏசி வந்து வச்சுருக்கோம் மொட்டை மாடியில், அதுக்குள்ளே கூட வந்துடலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு இது பைப் வச்சுருக்கோம், அந்த பைப்புடி கூட இந்த ரூமுக்குள்ளே வரும். அதனால தான் வந்து சொல்கிறாங்க காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படினாலும் கதிர்வீச்சு அப்படிங்கிறது எப்படினாலும் வீட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்னால வந்து சொல்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. சூரியகிரகணமாக இருந்தாலும் சரி சந்திரகிரகணம் எப்போனாலுமே வந்து பார்த்தா இன்றைக்கி ராத்திரி சந்திரகிரகணம் தான். குளிச்சுட்டு சாப்பிடுங்க, வேறு ஒன்றும் செய்யணும். இப்போ பகல் நேரம்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சூரிய கிரகணம் வந்து ச ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடக்கூடாது, அது முடிஞ்சு குளிச்சுட்டு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இது வந்து சந்திர கிரகணம் தான், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம தூங்கி எழுந்து வந்து அந்த நேரத்தில் பதினோரு மணிக்கு மேலே நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சு ஏழு எட்டு மணிக்குள்ளே நம்ம சாப்பிட்டு முடிச்சிருவோம். அதனால் அப்படியே வந்து தூங்க போகிறோம், காலையில் எழுந்து பார்க்குறோம், வேறு வந்து வந்து பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக கிர கிரகணம் பிடிக்கிற நேரத்தில் வந்து சாப்பிடவும் கூடாது, தண்ணியும் குடிக்கக்கூடாது. அதுதான் வந்து முடிஞ்சவரை அப்போ என்ன பண்ணலாம் அந்த கிரகண நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பக்தி புக்கு புக்குகளை வச்சு பெருமாளுடைய ஸ்லோகங்கள்லாம் வந்து சொல்லலாம், பூஜை பண்ணலாம். அப்படின்னு பூஜை பண்ணும்போது வந்து கிரகண நேரத்தில் உங்களுக்கு எல்லா கோயிலுமே மூடிடுவாங்க. அது ஒரு கெட்டது அப்படின்னாலே எல்லாருக்குமே அது தெரியும். மதியமே வந்து பத்து மணி நேரத்துக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதியமே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து கோயிலை வந்து மூடியாச்சு. பதினோரு மணிக்கு பிடிக்கணும்னா திருப்பதி கோயிலெலாம் வந்து மதியம் பன்னெண்டரை மணி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணிக்கு பன்னெண்டு மணினா மூடியாச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் தான் வந்து பெருக்கி துடைச்சி அதுக்கப்புறம் தான் பூஜை பண்ணி திறப்பாங்க. கிரக நேரத்தில் வந்து கடவுளுக்கே உண்டு அப்படின்னால கிரகம் வந்து அந்த கதிர்வீச்சல் பாதிக்கும் அப்படின்னாலே கடவுளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலே வந்து மூடுறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாதாரண மனுஷங்க தான், அதனால் கண்டிப்பாக நமக்கே வந்து பாதிக்கும். அதனால் நான் அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா சூரியகிரகணம் அந்த நேரத்தில் புக்கு எடுத்து வந்து இப்போ கடவுளுடைய ஸ்லோகங்கள்லாம் வந்து நம்ம சொல்லலாம், வேறு ஒன்றும் கிடையாது. கடவுளுடைய ஸ்லோகங்கள்லாம் வந்து முடிஞ்ச அப்புறம் அதே மாதிரி வெளியில் வந்து போகாதீங்க. பதினோரு மணிக்கெல்லாம் வாக்கிங் போகிறோம் அது போகிறோன்னு ரோட்டில் வந்து யாருமே வந்து சுற்றாதீங்க, வெளியில் வந்து போகாதீங்க. ஏன்னா நம்ம மேலே கதிர்வீச்சு வரும் அப்படின்னால கண்டிப்பாக வந்து வெளியில் வந்து போகக்கூடாது. அதனால் காலையில் வந்து தலைக்கு வந்து குளிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அந்த நேரத்தில் சில பேர் பதினோரு மணிக்கு மேலே வாக்கிங் போவாங்க. வெளியில் இன்றைக்கி ராத்திரி கிரகண நேரத்தில் கண்டிப்பாக வெளியில் வந்து போகக்கூடாது. அது கர்ப்பிணி பெண்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அது ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருங்க. அதுதான், வேறு ஒன்றுமே வந்து கிடையாது. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதான் கிரக நேரத்தில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறது இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து எப்போவுமே ராத்திரியில் வெளியில் போவாங்க. அப்படிலாம் வந்து வெளியில் உட்காந்து பே வெளியில் உட்காந்து ஃபோன் பேசுறது எப்போயும் ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் இப்போ எல்லாருமே வந்து தூங்குறாங்க. அந்த நேரத்தில் வெளியில் போய் பால்கனியில் வந்து கண்டிப்பாக நிற்காதீங்க. நேரத்தில் ஃபோன் பேசாதீங்க. க பால்கனி கதவு ஜன்னல் கதவு எல்லாமே இழுத்து மூடிட்டு வீட்டுக்குள்ளே வந்து இருங்க. வீட்டுக்குள்ளே நீங்கள் மொபைல் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பால்கனியோ வெளியிலையோ வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் பேசாதீங்க, வெளியில் போகாதீங்க, வாக்கிங் போகாதீங்க, சாப்பிடாதீங்க. இவ்வளோ தான். என்ன பண்ணலாம் அப்படின்னா கடவுள் ஸ்லோகம் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கடவுள் ஸ்லோகங்கள்லாம் வந்து பக்தி வந்து படிக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதே மாதிரி நிறைய ஆன்மீக விஷயங்கள் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். பிடிச்சா வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மிச்சம் மீதி இந்த உணவில் வந்து தர்ப்பை புல்லோ, அதாவது மோர் தயிர் இதெல்லாம் வந்து வச்சுருப்போம், தண்ணி இதெல்லாம் தர்ப்பை புல் போட்டு வைங்க. இல்லைன்னா துளசி இலையை வந்து போட்டு வைங்க. அதோட மிச்சம் மீதியில் கண்டிப்பாக போட்டிங்கன்னா இந்த கதிர்வீச்சு அதில் விழுந்தால் கூட இந்த தர்ப்பை புல்லுக்கு சக்தி இருக்கும், உறிஞ்சிரும், துளசியும் வந்து எடுத்துரும். அதுக்காக அதெல்லாம் வந்து போட்டு வைக்கிறாங்க. இந்த தயிர் தண்ணியாக உள்ளதெல்லாம் வந்து தர்ப்பை புல் துளசி வந்து போட்டு வைங்க. முடி சாப்பாடெல்லாம் வந்து மிச்சம் மீதி நீங்கள் வைக்க வேண்டாம்.